ஜூலை பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவில்ல நட சாத்தப்படுகிறது. இது எதற்காக என்று பார்த்தோம்னா, மதுரை மாநகரமே வந்து கலாச்சாரத்துல ஒரு உறவு முறையில ஊறி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எப்பவுமே மதுரை மீனாட்சியையும் சொக்கநாதரையும் தெய்வமாக பார்க்கிறதை விட தன்னுடைய அப்பா அம்மாவாக பார்க்கக்கூடிய ஊர் தான் மதுரை. அதனால திருப்பரங்குன்றத்து முருகப்பெருமான், அதாவது மகனுடைய மகா கும்பாபிஷேகம் ஜூலை பதினாலாம் தேதி நடக்க இருக்கு. பதினாலாம் தேதி நடக்கக்கூடிய கும்பாபிஷேகத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காக அம்மா மீனாட்சியும் அப்பா சொக்கநாதரும் கோவில்ல இருந்து பதிமூணாம் தேதி சாயங்காலமே கிளம்பிடுறாங்க. கிளம்புறதுனால ஜூலை பதினாலாம் தேதி திருப்பரங்குன்றத்து மகா கும்பாபிஷேகத்துல கலந்துகிட்டு அன்றைக்கு சாயந்தரம் நடக்கக்கூடிய பஞ்சமூர்த்தி புறப்பாட்டுலையும் கலந்துகிட்டு அன்றைக்கு ராத்திரி தான் மதுரைக்கே திரும்புவாங்க. அதனால் திரும்பவும் நம்ம மீனாட்சியையும் சொக்கநாதரையும் மதுரையில பார்க்கணும் என்றால் ஜூலை பதினைந்தாம் தேதி காலையில தான் பார்க்க முடியும். அதனால் மதுரைக்கு பிளான் பண்ணி கிளம்புறவங்க ஜூலை பதிமூணாம் தேதி சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தான் நட திறந்திருக்கும். அதே போல ஜூலை பதினாலாம் தேதி நட சாத்தப்படும். திரும்ப நீங்க ஜூலை பதினைந்தாம் தேதி தான் மீனாட்சியையும் சொக்கநாதரையும் பார்க்க முடியும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போறவங்க இதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.